Welcome to Tamil Mazhai Saral.
உங்களை நேசியுங்கள். உங்களை நீங்கள் நேசிப்பது என்பதே உங்களின் வெற்றிக்கு முதல் படிக்கட்டு ஆகும். ஆசை மட்டும் இருந்தால் போதாது, நம்மால் சாதிக்க முடியும் என்ற உறுதியான சிந்தனையும் ஒவ்வொரு மனிதனுக்கும் வேண்டும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், உங்களை முதலில் நேசிக்க வேண்டும். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பார்கள் தம் முன்னோர்கள். அதுபோல்தான் உங்களை நீங்கள் முதலில் நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்களிடம் இருக்கும் ஆற்றலை நீங்கள் தெளிவாக உணர வேண்டும். உங்கள் பலம் உங்களுக்கு தெரிந்துவிட்டால் நீங்கள் எதையும் இவ்வுலகில் சாதித்து விடலாம். உங்களின் சாதனைக்கு உருவமோ அழகோ தேவையில்லை. அறிவும் ஆற்றலும் இருந்தால் போதும். தன்னம்பிக்கையுடன் முயற்சியுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். அன்றும் இன்றும் சாதித்து காட்டியவர்கள் அனைவரும் அழகை வைத்தோ உருவத்தை வைத்தோ சாதித்தவர்கள் அல்ல. தம் அறிவையும் திறனையும் தொடர் உழைப்பையும் முயற்சியையும் கொண்டே சாதித்தவர்கள் ஆவர். நம்மால் முடியுமா என்ற கேள்வி மட்டுமே உங்களுக்கு எப்பொழுதுமே வரவே கூடாது. இந்த எண்ணம் வந்தால் அது உங்களின் சாதனைக்கு மிக பெரிய தடைக்கல்லாக அமைந்துவிடும். உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்துவிட்டால் நேசிப்பும் உடனே வந்துவிடும். தன்னம்பிக்கையான வார்த்தைகளை வரமாக பெறுங்கள். அதுவே உங்களின் லட்சிய பாதையை அடைய வழிவகுக்கும். என்றுமே உங்களை நேசியுங்கள், உங்கள் வாழ்வை நேசியுங்கள். வெற்றி நிச்சயம்.
இது போன்ற காணொளிகளை தொடர்ந்து காண Tamil Mazhai Saral சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.